ஒரு அம்மா வந்தாங்க. அவங்க நான் ரொம்ப நாளாக பார்த்துக்கிட்டு இருக்கேன். எப்போ பார்த்தாலும் உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டலுக்கு போகிறது வர்றது, ஒரு மாதிரி டல்லாக இருக்கிறது. இத்தனைக்கும் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரோட தான் இருப்பாங்க. போவாங்க வருவாங்க, அந்த டல் வந்து இருந்துக்கிட்டே தான் இருக்கும். இப்போ அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழித்து பிறகு பார்த்திங்கன்னா அவங்க ஹஸ்பண்ட் இறந்துட்டாரு. ஆனால் வந்து அந்த அம்மா முகத்தில் வந்து ஒரு தெளிவான ஒரு தெளிவு இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தா ரொம்ப நல்லா இருந்தாங்க, நோயிலிருந்து வெளியே வந்தாங்க. நான் என்னடா இது, என்ன நடக்குது அவங்களுக்கு? அப்புறம் அந்த அம்மா கூப்பிட்டு கேட்டேன், என்னம்மா ரொம்ப நாளாகவே அப்பப்போ உடம்பு சரியில்லை, அப்படி இருப்பீங்க, டல்லாகவே இருப்பீங்க, முகம் பளிச்சுன்னு இருக்காது, ஆனால் இப்போ நல்லா இருக்கீங்க அப்படின்னா. அப்புறம் எப்படி, ஏன்னா நிறைய பேர் வீட்டுக்காரர் இறந்துட்டாவே ஒரு மாதிரி டல்லாயிடுவாங்க, நீங்கள் எப்படி இப்படி இருக்கீங்க எனக்கு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு நான் அவங்கக்கிட்ட கேட்டேன். அதுக்கு அந்த அம்மா சொன்ன பதில் வந்து எனக்கு நிறைய சிந்தனைகளை கொடுத்ததுங்க. என்ன தெரியுமா சொன்னாங்க அவங்க? அம்மா, எங்கள் வீட்டுக்காரரு எப்போ பார்த்தாலும் வேலை வேலை வேலைன்னே இருப்பாருமா, வாயா அங்கே போயிட்டு வரலாம். ஏ எனக்கு வேலை இருக்குடி, என்னாலாம் வர முடியாது. கொஞ்சம் வாயா அந்த கல்யாணத்துக்கு போயிட்டு வரலாம். எனக்கு வேலை இருக்குடி, என்னால் வர முடியாது. அவங்க இறந்துட்டு இருக்காங்க, இப்போ வாங்க ரெண்டு பேரும் போய் பார்த்துட்டு வந்துடலாம். எனக்கு வேலை இருக்குடி, என்னால் வர முடியாது. எங்கள் குழந்தைய கொண்டு போய் ஸ்கூலில் சேர்க்கணும், நீங்கள் வாங்கண்ணா. என்னால் வர முடியாது, எனக்கு வேலை இருக்குது, நீயே போயிட்டு வா. ஸோ எதுக்குமே கூட அவர் வந்ததே கிடையாது. வீட்டில் இருக்காரு கணவர், வீட்டு வேலை செஞ்சுக்கிறாரு, அவர் உழைக்கிறாரு, பணம் சம்பாதிக்கிறாரு, எல்லாம் ஓகே தான். ஆனால் அவங்க வந்து இன்ன வரைக்குமே எங்கேயுமே போனது கிடையாது. அது அந்த அம்மாக்குள்ளே ஒரு ஸ்ட்ரெஸ் வந்து உள்ளே உருவாகிட்டே இருந்திருக்கு, உள்ளுக்குள்ளேயே உருவாகிட்டு இருந்திருக்கு. ஆனால் வந்து அது ஸ்ட்ரெஸ்ஸுன்றது அவங்களுக்கு தெரியல. ஆனால் ஏதோ ஒரு மன கஷ்டம் உள்ளே இருந்திருக்கு. அந்த மன கஷ்டம் அகத்தின் அழகுதர முகத்தில் தெரியும். அது மட்டும் இல்லை, நம்ம எவ்வளோ அகத்தில் வச்சுருக்கோமோ உள்ளுறுப்புகள் வந்து ஒவ்வொன்றா ஸ்தம்பிக்க ஆரம்பிக்கும். ஸ்ட்ரெஸ் ஆகும்போது ஸ்தம்பிக்க ஆரம்பிக்கும் போது கண்டிப்பாக வியாதி வரும். அப்போது அந்த நிலையில இருந்தாங்க. சரிம்மா, அதுக்கப்புறம் என்னாச்சு அப்படின்னு ஒரு அப்புறம் அவர் இறந்துட்டாருமா. இறந்துட்டு பிறகு என் பசங்க என்ன பண்ணாங்க, எங்கே போனாலும் என்னை கூட்டிகிட்டு போயிடுவாங்க. ஒரு டூர் டூருன்னா அனுப்பிவிடுவாங்கம்மா, நீ போயிட்டு வா, டூருக்கெல்லாம் போயிட்டு வாங்க. அப்போ எல்லாரோட ஒரு முப்பது நாற்பது பேரோட நாங்கள் டூருக்கு போகிறோம் இல்லையா, போகும்போது ஒருத்தரை ஒருத்தர் ஒருத்தர்கிட்ட ஒருத்தர்கிட்ட பேசிம்போது என்ன ஆகுதுன்னா எங்களுக்கு வீட்டினுடைய ஞாபகம் வரமாட்டேங்குது, வேறு எந்த ஞாபகமே வரமாட்டேங்குது. இன்னும் சொல்ல போனால் நான் வந்து டூர் போயிட்டேன் அப்படின்னா எனக்கு உடம்பு வலியே தெரியாதுமா அப்படின்னா. அப்போது சிந்திச்சேன், என்ன நடக்குது அப்படின்னா நம்ம ஒரே இடத்துல இருந்து அங்கே இருக்கிற வைப்ரேஷன், அங்கே இருக்கிற பிரச்சனையை மீண்டும் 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 யோசிக்கிறதால என்ன ஆகுது அப்படின்னா நமக்குள்ள ஒரு ஸ்ட்ரெஸ் உருவாகுது. ஸ்ட்ரெஸ் உருவாகுறதுனால என்ன உள்ள உள்ளே இருக்கிற உறுப்புகள் வந்து ஸ்தம்பிக்க ஆரம்பிக்குது. அப்போது அது செய்ய வேண்டிய வேலைகள், அதாவது கை கால்களை பாதுகாக்க வேண்டியது, நரம்புகளை பாதுகாக்க வேண்டியது, மூளைக்கு அதிக ரத்த சப்ளை கொடுக்கணும் சொல்லிட்டு இந்த வேலையை அத்தனையுமே ஸ்தம்பிக்குது. அப்போ ஸ்தம்பிக்கும் போது என்ன ஆகும்னா அந்த டயர்டுன்றது எப்பவுமே உடம்புல இருந்துக்கிட்டே இருக்கும். இன்னும் என்னன்னா இந்த நாளமில்லா சுரப்பிகள் வந்து ஸ்தம்பிக்க ஆரம்பிக்கும். அப்போது சுகர் வர்றது, இல்லை பிபி வர்றது, இல்லை தைராய்டு வர்றது, இன்னும் சொல்லப்போனால் இந்த யூரினரி இன்ஃபெக்ஷனோ இல்லை இந்த பிசிஓடி ப்ராப்ளம்ஸ், இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் அவங்களுக்கு வர ஆரம்பிக்கும். எதனால் இதெல்லாம் வருதுன்னா ஸ்ட்ரெஸ்ஸுனால வரும். இப்போ அந்த அம்மா அந்த பிள்ளைங்க எல்லா எங்கே போனாலும் கார்லமா நீயும் வா அப்படின்னு கூட்டிகிட்டு போயிட்டு கூட்டிகிட்டு வர்றது, டூருக்கு போயிட்டு வர்றது, இந்த மாதிரி எல்லா விஷயத்துக்கும் அட்டன் பண்ண அட்டன் பண்ண அவங்க வியாதியிலேருந்து அப்படியே வெளியே வர ஆரம்பித்தாங்கங்க. அப்போ அவங்க சொல்கிறாங்க, இதெல்லாம் போயிட்டு வந்தோம்மா, போயிட்டு வந்த பிறகு அதுக்கு முன்னெல்லாம் நல்லா இவ்வளோ மாத்திரை எடுத்துக்குவோம்மா மூணு வேளைக்கும், இப்போல்லாம் எந்த மாத்திரை எடுக்கிறது இல்லைம்மா, என்னைக்காவது ஒரு நாளைக்கு கொஞ்சம் வேலை அதிகமாக இருந்துச்சுன்னா ஒரே ஒரு மாத்திரை, அந்த கால் வலி மாத்திரை போடுவோம்மா, அவ்வளோதான், மற்றபடி எந்த வியாதியுமே இல்லைம்மா அப்படின்னு சொல்லி அந்த அம்மா சொல்கிறாங்க. எங்கள் கணவரை விட என் பிள்ளைங்களோட இருக்கும்போது என்னை ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டாங்க. ஆனால் அவர் உழைச்சதுனால தான் இன்றைக்கி நாங்கள் இருக்கோன்றது தெரியுது. ஆனாலும் அவர் என் கூட எந்த விஷயத்துலையுமே கூட வராதனாலையும் கூட சப்போர்ட் பண்ணாதனாலையும் நான் என் உடம்பு வந்து ஸ்தம்பிக்க ஆரம்பிச்சிச்சு. ஆனால் இன்றைக்கி என் பிள்ளைங்க எல்லாத்துக்கும் சப்போர்ட் பண்ணி கூட்டிகிட்டு போகிறாங்க கூட்டிகிட்டு வராங்க அப்படின்னும் போது என் வியாதி எங்கே இருந்துச்சுன்னு எனக்கு தெரிஞ்சிச்சு. இப்போது நான் ஃப்ரீயாகவும் இருக்கேன், நல்லாவும் இருக்கேம்மா அப்படின்னாங்க. இதுலேருந்து நான் என்ன சொல்ல வரேன்னா, ஐயா நீங்கள் உழைங்க, நீங்கள் வீட்டுக்கு தலைவன், நீங்கள் உழைக்கலைன்னா அந்த குடும்பம் மேலே வந்திருக்காது, பசங்களை படிக்க வச்சிருக்க முடியாது, எல்லாம் நான் ஒத்துக்கிறேன். ஆனால் நமக்கு வந்து இறைவன் இருபத்தி நாலு மணி மணி நேரத்தை வந்து கொடுத்துருக்கா ஒரு நாளைக்கு. அப்படி இருக்கும்போது எட்டு மணி நேரம் உழைங்க, எட்டு மணி நேரம் நல்லா தூங்குங்க, எட்டு மணி நேரம் உங்கள் குடும்பத்துக்காக, உங்கள் குழந்தைங்களுக்காக, உங்களுக்கு பிடிச்ச காரணங்கள், உறவினர்களுக்கு வீட்டுக்கு போகிறது வர்றது, இந்த காரியங்களுக்கு தயவு செய்து அட்டன் பண்ணுங்க அப்படின்னு தான் சொல்கிறேன். ஏன்னா அவங்களும் நல்லா இருப்பாங்க, நீங்களும் நல்லா இருப்பீங்க, உறவினர்களுக்குள்ளும் ஒரு நட்பு வந்து நல்லாவே இருக்குங்க. ஏன்னா நம்ம உழைப்பு மட்டுமே நிறைய குடும்பத்தில் பார்க்குறேன், நான் என் குடும்பத்துக்காக உழைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உறவினர்கள், குடும்பம், பாசம் எல்லாத்தையும் ஒதுக்கிட்டு உழைப்பு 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 உழைப்பு, ஒன்லி பிஸ்னஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போயிடும். ஆனால் எப்போ இது நமக்கு தெரிய வரும் அப்படின்னா, காலம் கடந்த பிறகு, ஒரு அறுபது எழுபது வயசு கடந்த பிறகு தான் தெரியும் நம்ம நிறைய மிஸ் பண்ணிட்டோம், கடைசியில் நம்ம கொண்டு போகிறது ஒன்றுமே இல்லை, நம்ம சந்தோஷத்தை மி மிஸ் பண்ணிட்டோம், நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்க வேண்டிய அன்பை மிஸ் பண்ணிட்டோம், ஒய்ஃப் கொடுக்க வேண்டிய அன்பு மிஸ் பண்ணிட்டோம், எல்லாத்தையும் மிஸ் பண்ணிவிட்டு நம்ம மொத்த லைஃப் கொண்டு போய் பிஸ்னஸ்லேயே நம்ம வச்சுட்டோம், நம்ம உழைப்பிலே வச்சுட்டோம் அப்படின்றது கடைசி காலத்தில் புரியும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்காக நடக்கிறதுக்கோ உங்களுக்காக உறவாடுறதுக்கோ யாருமே இல்லாமல் போயிடுவாங்க. அதனால் தயவு செய்து நீங்கள் வாழும் பொழுதே சரி, வாழ் வாழற காலம் அப்படின்றது எதுனா இறந்த காலமோ எதிர்காலமோ கிடையாது. நீங்கள் ஒவ்வொரு நிமிஷமும் வாழறீங்க பாருங்கள், அதுதான் உங்களுடைய வாழும் காலம், நிகழ்காலம் தான் உங்களுடைய வாழ்வு காலம். அப்போது இன்றைக்கி நான் இருபத்தி நாலு மணி நேரத்தில் என் ஒய்ஃப் கூட நான் எவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணேன், என்னுடைய குழந்தைங்கிட்ட நான் எவ்வளோ நேரம் ஸ்பெண்ட் பண்ணேன், என் உறவினர்கள்கிட்ட நான் எவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணேன் அப்படின்றத கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். இல்லை நான் ஒன்றுத்துலேயே நான் நிறுத்திட்டேன் அப்படின்னா நீங்கள் நிறைய விஷயம் இழந்திருக்கீங்கன்னு அர்த்தம். அதனால் நீங்கள் பணக்காரராக இருக்கணும், ஜெயிக்கணும் அப்படின்னா வெறும் பணம் மட்டும் இருந்தால் போதாது. நீங்கள் இத்தனை விஷயங்களோட சேர்ந்து போகும்போது, நான் என் உறவு இப்போ நம்ம இறக்கும்போது கூட நமக்கு தோணும், என் உறவினரோட நான் நல்லா இருந்தேனா? ஆ இருந்தேன். என்னுடைய மனைவி கூட நான் எல்லா இடத்தையும் கூட்டிகிட்டு போயிட்டு அவளுக்கு தேவையான அத்தனை சந்தோஷத்தை நான் கொடுத்துருக்கேனா, அவளுக்கு உதவின்ற போது நான் நின்று இருக்கேனா, எல்லாத்தையும் பண்ணியிருக்கேன், நான் நின்று இருக்கேன். என் குழந்தைங்களுக்காக நான் எல்லாத்தையும் கூட இருந்தேன், அப்பா நாங்கள் போனோம்ப்பா, எனக்கு இங்கே போனோம்ப்பா, நான் வரேன் அப்படின்னா பிள்ளைங்களை அந்த குழந்தைங்களை கூட்டிகிட்டு போய் கூட்டிகிட்டு வந்திருக்கீங்களா, குழந்தைங்களுக்கு தேவையான அத்தனை கடமையும் நான் செஞ்சுருக்கேன் அப்படின்போது தான் இறக்கும் பொழுது கூட சரி அந்த மீசையை முறுக்கிட்டு சந்தோஷமாக இருக்கக்கூடிய அந்த சுகமான இறப்பு நமக்கு வேணும் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் ஒன்றுத்துல போய் அடகு வச்சிடாதீங்க.
எல்லாத்துலேயோடும் சமமாக பிரித்து நீங்கள் நகர்ந்தீங்க அப்படின்னா உங்கள் லைஃப் மட்டும் இல்லைங்க, உங்கள் குடும்பத்தினுடைய லைஃப், உங்கள் குழந்தைங்களுக்கு இது நீங்கள் கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு பாடம். ஏன்னா எங்கள் அப்பா எல்லாத்தோட சேர்ந்து பயணித்தார், அதனால் நானும் என் ஃபே ஃபேமிலியோட சந்தோஷமாக பயணிப்போம். இது வந்து சொல்லி வரக்கூடியது இல்லை, நம்ம செயல்கள் மூலயமாக நம்ம குழந்தைங்களுக்கு சொல்லித்தரக்கூடிய ஒரு விஷயம்தான். இதில் எப்படி என்ன இருக்கும்னா, குடும்பத்தினுடைய ஆரோக்கியம் வந்து குலையாமல் இருக்கும். குழந்தைங்களுடைய அன்பும் சரி, நட்பும் சரி, பாசமும் சரி, அன்பும் சரி குறையாம உங்களுக்கு தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குங்க.